Welcome back to my channel Sri Akshaya Nivasam. நல்லா மொறு மொறுன்னு என் உளுந்து வடை செய்கிறதுக்காக நூறு கிராம் உளுந்து எடுத்து நல்லா ஒன்றரை மணி நேரம் ஊற வச்சு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு எடுத்துருக்கிறேன். நல்லா இந்த மாதிரி ஊறி இருக்கணும். அதே சமயத்தில் அளவுக்கு அதிகமாக ஊறிடவும் கூடாது. எப்படி எண்ணெயும் குடிக்காமல் ரொம்ப நேரம் ஆனாலும் மொறு மொறுன்னு இருக்கிற மாதிரி உளுந்து வடை செய்யலான்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி உளுந்து கிரைண்டரில் தான் ஆட்ட போகிறேன். சின்ன சின்ன டிப்ஸுகளோட நீங்கள் முழுசாக வீடியோ பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இப்போது இதோ வடைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இதோட அரை மூடி பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. வயசானவங்க வடை சாப்பிடும்போது நெஞ்செரிச்சல் இருக்குது, நெஞ்ச கரிக்குதுன்னு சொல்லாமல் இருக்கிறதுக்காக பெருங்காயத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ கிரைண்டரை நல்லா கழுவி தொடச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உளுந்தை சேர்த்து அரைச்சிக்கோங்க. அரைக்கும்போது லேசாக தண்ணி தெளித்து தான் அரைக்கணும், தண்ணி ஊற்றிடக்கூடாது நிறையா. நல்லா அந்த ஓரங்களை எடுத்து விட்டு நல்லா பொங்க பொங்க ஆட்டிட்டீங்க அப்படின்னா உளுந்து வடை நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே சமயத்தில் எண்ணெயும் குடிக்காது, நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ஓரங்களெல்லாம் இப்படி எடுத்து விட்டுட்டே இருந்தால் தான் உளுந்து ஒன்று போல் அரைப்பட்டு வரும். மாவு நல்லா கையில் எடுத்தோம் அப்படின்னா அப்படி பறக்கிற பஞ்சு மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம மாவை அரைச்சி எடுத்துக்கணும். நீங்கள் இன்னும் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். மாவு வந்து நீங்கள் இன்னொரு டிப்ஸ் என்னென்னா, தண்ணியில் போட்டிங்கன்னா அந்த மாவு வந்து மிதக்கணும். அந்த அளவுக்கு நம்ம நைஸாக ஆட்டி எடுத்துக்கணும். கையில் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த பந்து மாதிரி இருக்கும். அதுதாங்க கரெக்டான பக்குவம். இப்போ பாத்திரத்தில் மாவை எடுத்துக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. இப்போ மாவெல்லாம் பாத்திரத்தில் எடுத்தாச்சு. இதோட இப்போது ஒரு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்கின பச்சை மிளகா, பொடியாக நறுக்கின இஞ்சி, கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் இது எல்லாமே மாவில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கூடுதல் கம்மியாக நம்ம இப்போ நம்மளோட இஷ்டம்தான். சில பேருக்கு வெங்காயம் அதிகமாக இருந்தால் பிடிக்கும், சில பேருக்கு வெங்காயமே இல்லைன்னா பிடிக்கும், சில பேருக்கு கொஞ்சமாக இருந்தால் தான் பிடிக்கும். அந்த மாதிரி நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா நான் ரெண்டு பச்சை மிளகா எடுத்து பொடியாக கட் பண்ணியிருக்கிறேன். ஒரு அரை இன்ச் அளவுக்கு இஞ்சி வந்து தோல் சீவிட்டு பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். மாவு வந்து அந்த வெங்காயமெல்லாம் சேர்த்துட்டு ரொம்ப அடித்து பிசையக்கூடாது. அந்த மாவோட வெங்காயம் பச்சை மிளகா கலந்து வர்ற மாதிரி மேலாப்பில் பிசைஞ்சுக்கணும். அப்போ தான் வடை வந்து நல்லா பொங்கி வரும். இப்போ எண்ணெய் நல்லா சூடு பண்ணியாச்சு. உள்ளங்கையில் எண்ணெய் அல்லது தண்ணி க தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிட்டு இப்படி ஒரு பால் எடுத்து வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அப்படி நடுவில் ஒரு ஓட்டை போட்டு பொரித்து எடுக்க வேண்டியதுதான். வடை மாவு உங்களுக்கு கையில் என் கையில் ப்ரெஸ் பண்ணும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் எந்த அளவுக்கு பக்குவமாக ஆட்டியிருக்கேன் அப்படின்னு. இந்த முறையில் நீங்கள் வடை செஞ்சு பா பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும். அதே சமயத்தில் எண்ணெயும் குடிக்காது, டேஸ்ட்டாகவும் இருக்கும், காரல் இல்லாமல் அப்படி மெ மெதுவாக இருக்கும் உளுந்து வடை. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
எண்ணெயும் நல்லா சூடாக இருக்கணும். நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. ஒரு தடவைக்கு நம்ம நாலு வடை அல்லது மூணு வடை போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பொரித்து எடுத்துக்கோங்க. தீ வந்து ரொம்ப கம்மியாச்சுனாலும் வடை உளுந்து வந்து எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் கம்மி பண்ணாமல் கரெக்டான அந்த சூட்டுலேயே நீங்கள் பொரித்து எடுத்துக்கோங்க. நீங்கள் இன்னும் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப் அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். ஒரு பக்கம் நல்லா செவந்து வெந்ததும் மறுபக்கம் இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. கிரைண்டரில் ஒரு தடவை நீங்கள் இந்த மாதிரி மாவை ஆட்டிட்டு வடை செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம மிக்சியில் என்ன தான் அரைச்சி நம்ம சுடுறத விட கிரைண்டரில் அந்த கல்லில் உராஞ்சு அந்த மாவை ஆட்டி நம்ம வடை சுடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.